ஒரு பசுமையான காட்டில் புல்வெளியில் மென்மையான புற்களை ஒரு மான் மேய்ந்து கொண்டிருந்தது. புல்லை மேய்ந்தவுடன் தண்ணீரை தேடி மான் சென்றது. அப்போது தன் நண்பன் அணில் ஒரு மரத்தின் மேல் விதைகளை கொறித்துக் கொண்டிருப்பதைக் கண்டது.
பார்த்து கடி, பல்பத்திரம், நொறுங்கிவிடப் போகிறது.
நீ பார்த்து ஓடு, உன் கொம்பு பத்திரம், புதர்களில் சிக்கிக் கொள்ளப் போகிறது.
இருவரும் ஆற்றை நோக்கி நடந்தனர். அவர்கள் அருகில் நண்பன் கொக்கு வந்தது. கொக்கை பார்த்த மான்,
நம் காட்டுல லேட்டஸ்ட் நியூஸ் ஏதாவது உள்ளதா?
அதாவது கிசு கிசு நியூஸ்.
நீங்கள் இருவரும் நன்றாக சாப்பிட்டு விட்டீர்கள் போல் தெரிகிறது. நானோ பசியில் இருக்கிறேன். கிசு கிசு பேசவோ கேட்கவோ என்னால் முடியாது. நீங்கள் எங்கே செல்கிறீர்கள்?
தண்ணீர் அருந்த ஆற்றுக்குத்தான்.
சரி, வாருங்கள் போகலாம். எனக்கு நல்ல பசி. ஆற்றில் ஒரு பெரிய மீனை பிடித்து சாப்பிடண்டும். அப்போதுதான் என் பசி ஆறும்.
மூவரும் ஆற்றை நோக்கி நடந்தனர். அணிலும் மானும் ஆற்றில் நீர் அருந்த ஆற்றில் இறங்கிய கொக்கோ ஒற்றைக்காலில் சப்தமில்லாமல் பெரிய மீனுக்காக காத்திருந்தது. அணிலும் மானும் மரத்தடியில் ரெஸ்ட் எடுத்தன. சிறிய சில குட்டி மீன்கள் நீந்தி வந்தபோது கொக்கை பார்த்து மிரண்டன.
எவ்வளவு பெரிய பெரிய பறவை, பார்க்கவே பயமாக இருக்கு. அது நம்மை பார்க்கும் முன் வேகமாக நீந்தி ஓடிவிடுவோம்.
கவலைப்படாதே என் சின்ன மீனே, நான் பெரிய மீனுக்காக காத்திருக்கிறேன். உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன்.
அப்படியானால் நாங்கள் டென்ஷன் இல்லாமல் நீந்தலாம் என்று சொன்ன சிறிய மீன்கள் மெதுவாக நீந்தி கொக்கை கடந்து சென்றன. நேரமாகிக் கொண்டிருந்தது. பெரிய மீன்கள் எதுவும் தென்படவே இல்லை. மெல்ல ஆற்றில் மேல் பகுதி வெயிலால் சூடானது. வெப்பத்தினால் எல்லா மீன்களும் ஆற்றின் ஆழ்ந்த பகுதிக்கு சென்றுவிட்டன. மரத்தடியை நோக்கி வந்த பிளமிங்கோ, என் நண்பன் கொக்கு எங்கே என கேட்கவும் ஆற்றிலிருந்து கொக்கு வரவும் சரியாக இருந்தது.
கொக்கே, நீ ஏன் மிகவும் சோர்வாக இருக்கிறாய்?
நான் வெறும் பசியாயிருக்கிறேன். இன்னைக்கு எனக்கு சாப்பிட பெரிய மீன் எதுவும் கிடைக்கவில்லை.
கவலைப்படாதே, அருகில் உள்ள வயலில் கொக்கு விருந்து வைத்திருக்கிறது. என்னுடன் வா, நாம் அங்கே போவோம்.
நால்வரும் கிளம்பி சென்றன. சற்று தூரம் வந்தவுடன் அணிலும் மானும் ஓரிடத்தில் இருந்து கொள்ள பிளமிங்கோவும் கொக்கும் கிளம்பி சென்றன. இவர்கள் போனபோது பார்ட்டி முடிந்து எல்லோரும் சென்று விட்டனர். என்ன செய்வது என யோசித்த போது அங்கு தாமதமாக வந்து நிலைமையை புரிந்து கொண்ட இரண்டு நாரைகள் அருகிலுள்ள வயல்வெளிக்கு இவர்களை சாப்பிட அழைத்தனர். பசியுடன் இருந்த கொக்கு இவர்களுடன் கிளம்பி சென்றது. பிளமிங்கோ அங்கேயே தங்கிவிட்டது. வயலை அடைந்த நாரைகள் அங்கு விதைத்திருந்த நிலக்கடலை பயரை கொத்தி திங்க ஆரம்பித்தன. விதைத்த விதைகளை சாப்பிடக்கூடாது என்ற கொள்கையையுடைய கொக்கு திகைத்தது. ஏதோ தவறு நடக்கப் போகிறது என நினைத்த நொடியில் வேடன் வீசிய வலையில் மூவரும் மாட்டிக்கொண்டன.
தன் வயலில் விதைத்த விதைகளை திங்க வந்த பறவைகள் தான் வீசிய வலையில் மாட்டியதைக் கண்ட வேடன் ஓடி வந்தான். அருகில் வந்த வேடனிடம் கொக்கு பேச ஆரம்பித்தது.
வேடனே, ப்ளீஸ் என்னை விட்டுவிடுங்கள்.
எதற்காக உன்னை விடணும் நான்?
நான் நேர்மையான மற்றும் நல்ல குணமுள்ள பறவை என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். எனவே என்னை விட்டுவிடுங்கள்.
நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் என் விதைகள் போய்விட்டனவே, நான் என்ன செய்வது?
நான் நல்ல உயர்ந்த குடும்பத்தைச் சேர்ந்தவன், நேர்மையானவன். தவிர நாரைகள் விதைக்கப்பட்ட விதைகளை தின்னும் என எனக்குத் தெரியாது. எனவே என்னை விட்டுவிடுங்கள்.
நீ ஒரு நல்ல பறவையாக இருக்கலாம். ஆனால் நான் உன்னை திருடும் நாரைகளுடன் பிடித்திருக்கிறேன். கொடுக்கும் தண்டனையை நீயும் அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுதானே நியாயம்?
திரும்ப வந்து உங்களை கவனிக்கிறேன் என சொல்லி கிளம்பிச் சென்றான். வேடனின் உறுதியான முடிவை கேட்ட கொக்கு ஹெல்ப் ஹெல்ப் என கத்தியது. கொக்கின் சப்தத்தை கேட்ட பிளமிங்கோ சப்தம் வந்த திசையை நோக்கி ஓடியது. கொக்கின் சப்தத்தை கேட்ட மானும் அணிலும் சப்தம் வந்த திசையை நோக்கி ஓடின. ஒரு நிமிடத்தில் என்னவெல்லாம் நடந்துவிட்டது என எண்ணிய கொக்கு, ஒருவரைப் பற்றி எதுவும் தெரியாமல் அவர்களுடன் சேர்ந்து வந்து மாட்டிக்கொண்டோமே என வருந்தியது. நண்பர்களுக்காக காத்திருந்தது. அருகில் வந்த மான் கொம்பால் வலையை தூக்க பறவைகள் விடுபட நான்கு நண்பர்களும் மகிழ்ச்சியாக கிளம்பி சென்றன. Hello, if you like it, please subscribe.
Thank you for watching Surya EHUB.